வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் வேலாயுதம் அஸ்வின் பேசுகிறேன். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English just type in the Google Velayutham Aswin. நமது சேனலை பார்க்க வேலாயுதம் அஸ்வின் என்று கூகுளில் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட் பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். கூகுளில் velayuthamaswin.blogspot.com type செய்யவும் அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். இதுதாங்க இந்த ப்ராப்பர்ட்டி ஏலத்துக்கு வந்திருக்குது. அந்த ப்ராப்பர்ட்டியை போட்டிருக்கேன், பார்த்துக்கங்க. இது அடுக்கு மாடி தான். வங்கி ஏலம், பிருந்தாவன் அவென்யூ. ஃபோட்டோஸ் நல்லா பார்த்துக்கங்க. இன்னொரு முறை நான் காமிக்கிறேன். இதாக இருக்குது எல்லாமே ஃபோட்டோஸ். வங்கி ஏலம், பிருந்தாவன் அவென்யூ, காயரம்பேடு கிராமம், செங்கல்பட்டு தாலுகா, காஞ்சிபுரம் மாவட்டம். அட்லாண்டா அப்பார்ட்மெண்ட் என பெயரிடப்பட்ட அடுக்குமாடி குடியிருப்பின் 987 சதுரடி, அதாவது பில்டப் ஏரியா வந்து 987 சதுரடி, காமன் ஏரியா உட்பட ரெண்டாவது ஃப்ளோரில் இருக்குது. வங்கி கோட் பண்ணிருக்க ப்ரைஸ் வந்து 19 லட்சம். ஏல தேதி 21 மே 2024. இந்த சொத்திற்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். இந்த சொத்து வேணுங்கிற உடனே என்னை அழைக்கவும். 8122414652. மறுபடியும் சொல்கிறேன், 8122414652 என்ற எண்ணிற்கு அழைக்கவும். சில நேரங்களில் சொத்து ஏலத்தில் போகாமல் இருக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் அந்த நேரத்தில் ஏலத்தில் கேன்சல் பண்ணிட்டு மறுபடியும் இன்னொரு முறை கொண்டு வருவாங்க. அதனால் இந்த ஏல தேதி முடிஞ்சாலும் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் கேட்டுங்க. உங்களுக்கு எந்த ஏரியாவில் சொத்து வேணுமோ அதை எங்கிட்ட பதிவு செய்யுங்க. எங்கள் வரும்பொழுது நாங்கள் உங்களுக்கு சொல்கிறோம். நண்பா, இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போடலாமே. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.